வணக்கம். முக்கிய செய்திகள்.
ஆம்புலன்ஸ் இல்லாததால் சிகிச்சைக்கு வந்த பெண் பலி, உடலை ரோட்டில் வைத்து உறவினர்கள் போராட்டம். ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு திமுகவினர் போராட்டம். திமுக எம்எல்ஏவிடம் அநாகரிகமாக நடந்து கொண்ட அன்பழகனை கைது செய்ய வலியுறுத்தல். புத்தாண்டு கொண்டாட்டத்தில் இளைஞர் அடித்து கொலை, இருவரை கைது செய்து சிறையில் அடைத்த போலீசார். புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது பெண்ணை கேலி செய்தவர்களை தட்டி கேட்ட ஏசி மெக்கானிக் அடித்து கொலை செய்த வழக்கில் இருவரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி மாநிலம் புத்தாண்டு கொண்டாட்டம் களை கட்டியது. புத்தாண்டை கொண்டாட நோனாங்குப்பத்தை சேர்ந்த ராஜேஷ் தனது தோழியுடன் ஏசி மெக்கானிக் விக்னேஸ்வரும் தனித்தனி மோட்டார் சைக்கிளில் கடற்கரைக்கு வந்து புத்தாண்டை கொண்டாடிவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது முன்னாடி சென்ற விக்னேஸ்வர் ஆட்டுப்பட்டி அந்தோனியர் கோவில் அருகே நின்றுள்ளார். அப்போது நோனாங்குப்பத்தை சேர்ந்த விக்னேஷ் மற்றும் காக்காயந்தோப்பை சேர்ந்த நிர்மல் ஆகியோர் நின்றுள்ளனர். சிறிது நேரம் கழித்து ராஜேஷ் தனது தோழியுடன் அங்கு வந்துள்ளார். அப்போது ராஜேஷின் தோழியை பார்த்த விக்னேஷும் நிர்மலும் கிண்டல் செய்துள்ளனர். இதனை பார்த்த விக்னேஸ்வர் இருவரையும் தட்டி கேட்டுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி கைகலப்பு ஆகியுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த நிர்மல் தனது கையால் விக்னேஸ்வர் கழுத்தில் குத்தியதாக தெரிகிறது. இதில் நிலைகுலைந்து விக்னேஸ்வர் கீழே சுருண்டு விழுந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்த விக்னேஷ், நிர்மல் ஆகியோர் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். பின்னர் ராஜேஷ் அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் விக்னேஸ்வரை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர் விக்னேஸ்வர் இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் நிர்மல்குமார், விக்கி ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். வில்லியனூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு வந்த பெண் உயிரிழந்த நிலையில் ஆம்புலன்ஸ் வசதி இல்லாத காரணத்தால் உயிரிழந்ததாக கூறி உறவினர்கள் உடலை சாலையில் வைத்து மறியலில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அடுத்த வில்லியனூர் கணவாப்பேட்டை முதல் வன்னியர் வீதியை சேர்ந்தவர் கிருஷ்ணன், கோயில் அர்ச்சகர். இவரது மனைவி வள்ளி. இவர்களுக்கு 2 பெண் பிள்ளைகள் உள்ளனர். வள்ளிக்கு நேற்று இரவு வயிற்று வலி ஏற்பட்டு அவதிப்பட்டுள்ளார். இதையடுத்து உறவினர்கள் வில்லியனூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். அங்கு பணியில் இருந்த செவிலியர் மாத்திரை மற்றும் ORS powder கொடுத்துள்ளார். இதன் பின் வீட்டுக்கு சென்ற வள்ளிக்கு இன்று அதிகாலை மீண்டும் வயிற்று வலி வந்துள்ளது. மீண்டும் வில்லியனூர் அரசு மருத்துவமனைக்கு உறவினர்கள் அழைத்து சென்றுள்ளனர். அப்போதும் அவருக்கு மாத்திரை கொடுத்துள்ளனர். அதனை வாங்கி கொண்ட வள்ளி வீட்டிற்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் இன்று மதியம் வள்ளிக்கு கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டு ஆபத்தான நிலையில் வில்லியனூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். அங்கு வள்ளியை மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல ஆம்புலன்ஸ் கேட்டுள்ளனர். ஆனால் ஓட்டுநர் இல்லை என்று கூறி ஆம்புலன்ஸ் வழங்க மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது.
இதையடுத்து வள்ளியை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் ஏழை மாரியம்மன் கோவில் எதிரில் வள்ளியின் உடலை சாலையில் வைத்து திடீர் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அப்போது ஆம்புலன்ஸ் கேட்டு கொடுக்காததால் வள்ளி இறந்ததாக குற்றம் சாட்டினர். இதுகுறித்து தகவல் அறிந்த வில்லியனூர் இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து மறியலில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். அதனை ஏற்ற அவர்கள் மறியலை கைவிட்டனர். இதன் பின் வள்ளியின் உடலை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி உப்பளம் தொகுதியில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடியை மக்கள் பணி செய்ய விடாமல் தடுத்து அவரிடம் அநாகரிகமாக நடந்து கொண்ட அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் மீது வழக்கு பதிவு செய்யாததை கண்டித்து திமுகவினர் 100க்கும் மேற்பட்டோர் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட பாதர் சாஹிப் வீதியில் பாதாள சாக்கடையின் மேல் ஸ்லாப் இல்லாததால் சாக்கு போட்டு மூடப்பட்டிருந்தது. அதில் 1ஆம் வகுப்பு மாணவர் தவறி விழ அவரது தாய் காப்பாற்றினார். இந்த நிலையில் தகவல் அறிந்த தொகுதியை சேர்ந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி உடனடியாக அங்கு சென்று சாக்கடையை மூட முயன்றார். அப்போது அங்கு வந்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடியை வம்பிற்கு இழுத்து அவரை மக்கள் பணி செய்ய விடாமல் அநாகரிகமாக நடந்து கொண்டார். இதனிடையே சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடிக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி அவரை அவமரியாதை செய்த அன்பழகன் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சபாநாயகர் மற்றும் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டும் இதுவரை நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட திமுகவினர் மற்றும் தொகுதி மக்கள் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அன்பழகன் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தியும் போலீசாரை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். காரைக்காலில் உலக நன்மை வேண்டி 3000க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் குழந்தைகள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். காரைக்கால் மாவட்டம் காரைக்கால் மேடு மீனவ கிராமத்தில் ஆண்டுதோறும் ஜனவரி மாதத்தில் உலக நன்மை வேண்டி ரேணுகாதேவி அம்மனுக்கு பால்குடம் எடுக்கும் திருவிழா நடைபெறுவது வழக்கம். 22ஆம் ஆண்டு பால்குட திருவிழாவில் 3000க்கும் மேற்பட்ட மீனவ பெண்கள் மற்றும் குழந்தைகள் பால்குடம் அலகு காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். விநாயகர் கோவிலில் இருந்து புறப்பட்ட பால்குட ஊர்வலம் மீனவ கிராமத்தின் முக்கிய வீதிகள் வழியாக காரைக்கால் மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ரேணுகாதேவி அம்மன் கோவில் வந்தடைந்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. அபிஷேகம் செய்யப்பட்ட பாலை கடலில் மீனவர்கள் காக்கும் கடல் அன்னையிடம் சமர்ப்பிக்கும் வகையில் கடலில் ஊற்றி வழிபட்டனர். காரைக்கால் மேடு மீனவ கிராம பஞ்சாயத்தார் மற்றும் ஊர் மக்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் காரைக்கால் மேடு, கிளிஞ்சல் மேடு, கோட்டுச்சேரி மேடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று ரேணுகாதேவி அம்மனின் அருள் பெற்றனர்.
Puducherry Sri Lakshmi Narasimha Perumal ஆன்மீக வழிபாட்டு மன்றத்தின் சார்பில் அபிஷேகப்பாக்கம் சிங்கிரி பெருமாள் கோவிலுக்கு செல்லும் பாத யாத்திரையில் 20,000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளதாக ஆன்மீக மன்றத்தின் தலைவர் இளங்கோ தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆன்மீக வழிபாடு மன்றமானது லோகக்ஷேமத்திற்காக ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட பஜனை குழுக்கள் மற்றும் 20,000த்திற்கும் மேற்பட்ட ஆன்மீக பக்தர்கள் கலந்து கொள்ளும் சிங்கிரி கோவிலுக்கு செல்லும் புனித யாத்திரை கடந்த 26 ஆண்டுகளாக நடத்தப்பட்டு வருகிறது. தொடர்ந்து 27ஆம் ஆண்டாக புனித பாத யாத்திரை திருவிழா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. காந்தி வீதி வரதராஜ பெருமாள் கோவிலில் இருந்து புறப்படும் இந்த பாத யாத்திரையை திருக்கோவிலூர் ஸ்ரீமத் எம்பெருமானார் ஸ்ரீ உவே ராமானுச்சாரியார் ஜீயர் சுவாமிகளின் மங்கள சாசனத்துடன் தொடங்கி வைக்கிறார். இந்த பாத யாத்திரையானது கடலூர் புதுச்சேரி சாலை வழியாக சிங்கிரி கோவில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம கோயிலை சென்றடைகிறது. புனித பாத யாத்திரையில் திவ்ய நாம பஜனையும் மற்றும் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாளுக்கு விசேஷ திருமஞ்சனமும் நடைபெற்று 20,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாளுக்கு பூஜிக்கப்பட்ட பிரசாதமும் வழங்கப்படுகிறது என்றார். புதுச்சேரி கடற்கரை சாலை தலைமை செயலகம் அருகே உள்ள நகராட்சி கட்டண கழிப்பிடத்தில் நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட அதிக கட்டணம் வசூலிக்கும் ஊழியரை சுற்றுலா பயணிகள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி கடற்கரை சாலை தலைமை செயலகம் அருகே டூப்ளெக்ஸ் சிலை அருகே கட்டண கழிப்பறைகள் உள்ளது. இந்த கழிப்பறையை புதுச்சேரி கடற்கரைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் பயன்படுத்தி வருகின்றனர். இங்குள்ள கழிப்பறையில் ரூபாய் 5, ரூபாய் 10, ரூபாய் 20 என கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. ஆனால் இன்று காலை புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த ஆன்மீக பக்தர்கள் தலைமை செயலகம் அருகே உள்ள கட்டண கழிப்பிடத்திற்கு சென்றுள்ளனர். அங்கு சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் சராசரியாக ரூபாய் 30 கட்டணம் வசூலிக்கப்பட்டது. இது குறித்து அவர்கள் கேட்டபோது இதுதான் கட்டணம் என்று கராராக ஊழியர் கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சுற்றுலா பயணிகள் நிர்ணயித்த கட்டணத்தை விட ஏன் அதிகம் கட்டணம் வசூலிக்கிறீர்கள் என கோரி முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. சுற்றுலா என்று வருவோர் தங்களது அவசரத்திற்காக பயன்படுத்தும் கழிப்பறைக்கு இதுபோன்ற கூடுதல் கட்டணம் வசூலிப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.
கடலில் மூழ்கியிருந்த மாணவர்கள் குடும்பத்திற்கு தலா ரூபாய் 5 லட்சம் நிவாரணம் வழங்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடற்கரை, சுண்ணாம்பாறு போன்ற இடங்களில் அடிப்படை வசதிகள் பாதுகாப்பு இல்லாததால் பொதுமக்கள் கடும் துயரத்திற்கு ஆளாகினர். கடற்கரையில் புத்தாண்டு கொண்டாடிய 4 மாணவர்கள் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் துயரமானது. அனைவரும் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள். பாதுகாப்பு விஷயத்தில் அரசு அலட்சியமாக இருந்ததே இதற்கு காரணம். மாணவர் இறப்பிற்கு அரசு முழு பொறுப்பேற்க வேண்டும். இறந்த மாணவர்களின் குடும்பத்திற்கு தலா ரூபாய் 5 லட்சம் நிவாரணம் வழங்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியின் ஏனாம் தொகுதியில் உள்ள அரசு மருத்துவமனையில் கடந்த 13 ஆண்டுகளாக பணிபுரியும் அவுட் சோர்சிங் ஊழியர்களுக்கு கடந்த 4 ஆண்டுகளாக சம்பளம் வழங்கப்படவில்லை. இதனை கண்டித்து ஊழியர்கள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் நிலுவையில் உள்ள சம்பளத்தை வழங்க கோரி ஏனாம் மருத்துவமனை முன்பு தொடர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களது நிலுவையில் உள்ள சம்பளத்தை வழங்கும் வரை போராட்டத்தை கைவிடுவதில்லை என அவர்கள் தெரிவித்துள்ளனர். ராகுல் காந்தி தேசிய பேரவை துணைத் தலைவர் திருவேங்கடம் பிறந்த நாளையொட்டி துப்புரவு பணியாளர்கள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை காங்கிரஸ் கட்சியின் முன்னணி தலைவர்கள் வழங்கினார்கள். ராகுல் காந்தி தேசிய பேரவை துணைத் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் பொதுக்குழு உறுப்பினருமான திருவேங்கடம் பிறந்தநாள் விழா ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அரவிந்தர் வீதியில் உள்ள ஸ்ரீ கங்கை முத்து மாரியம்மன் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ராகுல் காந்தி தேசிய பேரவை தலைவரும் ஊடக பிரிவு சேர்மனுமான ஆர்.இ. சேகர் தலைமையில் அண்ணா சாலை ஜெயின் கோயில் எதிரே துப்புரவு பணியாளர்கள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர்கள் ஷாஜகான், கந்தசாமி, முன்னாள் எம்எல்ஏ அனந்தராமன், ரோட்டரி சங்க தலைவர் மற்றும் நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு திருவேங்கடத்திற்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி விழாவை தொடங்கி வைத்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கோவிந்தராஜ், முத்துராமன், ஹரிகிருஷ்ணன், வினோத், ஜான்சன், பிரபு, சிவகுமார், செல்வம், ரவிச்சந்திரன், உதயகுமார், முருகானந்தம், ஷியாம், ஆனந்த் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் மணவெளி ஆண்டாள் நகரில் ரூபாய் 20 லட்சம் செலவில் தார் சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் மணவெளி ஆண்டாள் நகரில் உட்புற சாலைகளுக்கு வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் ரூபாய் 20 லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார்.
இதில் வில்லியனூர் கொம்யூன் செயற்பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் சத்யநாராயணன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் தர்மராஜ், தட்சிணாமூர்த்தி, பாலகுரு, ராஜேந்திரன், லக்ஷ்மணன், அருள் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் ராமதாஸ், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், அலித்பாய் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் மத்திய அரசு திட்டங்களின் கீழ் பயனடைந்த பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பிரகாஷ்குமார் MLA ஆகியோர் வழங்கினார்கள். மத்திய அரசின் திட்டங்களை பொதுமக்களிடையே கொண்டு செல்வதற்காக நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற கருப்பொருளை உள்ளடக்கிய விழிப்புணர்வு வாகன யாத்திரை நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. அதன்படி புதுச்சேரியில் கிராம மற்றும் நகரப் பகுதிகளில் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி நகராட்சி சார்பாக முத்தியால்பேட்டை தொகுதியில் மத்திய அரசின் திட்டங்களினால் பயனடைந்த பயனாளிகளுடன் கலந்துரையாடல் மற்றும் திட்ட பயன்கள் வழங்கும் நிகழ்ச்சி முத்தியால்பேட்டை மணிக்கூண்டு அருகே சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் தலைமையில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் முன்னிலையில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு மத்திய அரசு திட்டங்களின் கீழ் பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான உறுதிமொழியை வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் சிவகுமார், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் மற்றும் அரசு துறைகளின் அதிகாரிகள், திரளான பொதுமக்கள் என இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு நில அளவை மற்றும் பதிவேடுகள் துறையில் காலியாக இருந்த கள உதவியாளர்கள் பணியிடங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட 25 நபர்களுக்கு பணி நியமன ஆணையை முதல்வர் ரங்கசாமி வழங்கி வாழ்த்தினார். புதுச்சேரி அரசு நில அளவை மற்றும் பதிவேடுகள் துறையில் காலியாக இருந்த கள உதவியாளர்கள் பணியிடங்களுக்கு கடந்த நவம்பர் மாதம் எழுத்துத் தேர்வு போட்டி நடத்தப்பட்டது. இத்தேர்வின் முடிவுகளின்படி கள உதவியாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் சான்றிதழ்கள் சரிபார்க்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து தேர்வு செய்யப்பட்ட 25 நபர்களுக்கு பணி நியமன ஆணையினை முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் இன்று வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் போது அமைச்சர் ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, ரமேஷ் மற்றும் மாவட்ட ஆட்சியர் வல்லவன் உட்பட அதிகாரிகள் உடனிருந்தனர். ஊசுடு தொகுதி குருமாம்பேட் அமைதி நகர் விரிவாக்கத்தில் உள்ள சிவசக்தி நகர் விரிவாக்கம் பகுதியில் புதிய டிரான்ஸ்பார்மர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குருமாம்பேட் அமைதி நகர் விரிவாக்கத்தில் உள்ள சிவசக்தி நகர் விரிவாக்கம் பகுதியில் அவ்வப்போது மின் பற்றாக்குறை ஏற்பட்டு வந்த நிலையில் அதனை சரி செய்து கொடுக்குமாறு பொதுமக்கள் அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனையடுத்து அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தீவிர முயற்சியால் புதிய டிரான்ஸ்பார்மர் ரூபாய் 29,56,000 மதிப்பீட்டில் அமைப்பதற்கான ஆணை பெறப்பட்டு அமைச்சர் திருக்கரங்களால் பூமி பூஜை செய்து பணி தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மின்துறை உதவி பொறியாளர் முருகேசன், இளநிலை பொறியாளர் பாலமுருகன், பாஜக தலைவர் சாய் தியாகராஜன், கட்சி நிர்வாகிகள் ராஜன், மணி, சரண், தென்னரசு, ஐயப்பன், மின்துறை பொறுப்பாளர் ஆனந்த், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஏனாமில் அரசு துறைகளில் பணிபுரியும் அவுட் சோர்சிங் ஊழியர்களுக்கான நிலுவை சம்பளத்தை அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என ஏனாம் தொகுதி திமுக பிரதிநிதி அரக்காடு போசையா அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் பிராந்தியமான ஏனாம் தொகுதியில் அரசு துறைகளில் பணியாற்றும் அவுட் சோர்சிங் ஊழியர்களுக்கு கடந்த 4 ஆண்டுகளாக சம்பளம் வழங்கவில்லை. இதனால் அவர்கள் குடும்பம் நடத்த முடியாமல் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். மேலும் குடும்ப கஷ்டம் காரணமாக பலர் தற்கொலைக்கு முயன்றுள்ளனர். இந்த நிலையில் தங்களுக்கான நிலுவை சம்பளத்தை வழங்க கோரி அவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே ஏனாம் திமுக பிரதிநிதி அரக்காடு போசையா ஊழியர்களுக்கு வழங்க வேண்டிய நிலுவை சம்பளத்தை உடனே வழங்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். திமுக அயலக அணி அமைப்பாளர் ஷாஜகான் பிறந்தநாள் விழா எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ தலைமையில் கேக் வெட்டி கொண்டாட்டம். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திமுக அயலக அணி அமைப்பாளர் ஷாஜகான் பிறந்தநாள் விழா சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அயலக அணி அமைப்பாளர் ஷாஜகான் சிவா எம்எல்ஏவிடம் பிறந்தநாள் வாழ்த்துக்களை பெற்று ஆசி பெற்றார். இதனைத் தொடர்ந்து தொகுதி செயலாளர் மணிகண்டன் உட்பட பல்வேறு அணிகளை சேர்ந்த நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், தொழிலதிபர்கள், நண்பர்கள், கூட்டணி கட்சியினர், திமுக நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
ஆம்புலன்ஸ் இல்லாததால் சிகிச்சைக்கு வந்த பெண் பலி, உடலை ரோட்டில் வைத்து உறவினர்கள் போராட்டம். ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு திமுகவினர் போராட்டம். திமுக எம்எல்ஏவிடம் அநாகரிகமாக நடந்து கொண்ட அன்பழகனை கைது செய்ய வலியுறுத்தல். புத்தாண்டு கொண்டாட்டத்தில் இளைஞர் அடித்துக் கொலை, இருவரை கைது செய்து சிறையில் அடைத்த போலீசார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.